என் பெயர் மா சிங்காரவேல். மா சிங்காரவேலாகிய நான் சென்னை மாகாண தொழிலாளர் இயக்க நடவடிக்கைகளில் ஒரு முன்னோடியாக திகழ்ந்தேன்.
ஐயா, நீங்கள் எங்கே பட்டம் பெற்றீங்க ஐயா?
சென்னையில் பிறந்த மா சிங்காரவேலாகிய நான் சென்னை பல்கலைக்கழகத்தைச் சார்ந்த மாநிலக் கல்லூரியில் பயின்று பட்டம் பெற்றேன். இளமைக் காலத்தில் பௌத்தத்தை பரிந்துரை செய்தேன்.
ஐயா, நீங்கள் எந்தெந்த மொழிகளில் தேர்ச்சி பெற்றிருந்தீங்க ஐயா?
மா சிங்காரவேலாகிய நான் தமிழ், ஆங்கிலம், உருது, இந்தி, ஜெர்மன், பிரெஞ்சு மற்றும் ரஷ்யன் என பல மொழிகள் அறிந்திருந்ததோடு Karl Marx, Charles Darwin, Herbert Spencer, Albert Einstein ஆகியோரின் கருத்துக்களை தமிழில் வடித்தேன்.
ஐயா, மே தின விழாவை எப்போது ஏற்பாடு செய்தீங்க ஐயா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது மூன்றில் முதன் முதலாக மே தின விழாவை ஏற்பாடு செய்தேன். இந்திய பொதுவுடைமை கட்சியின் ஆரம்பகால தலைவர்களில் ஒருவராக இருந்தேன்.
ஐயா, நீங்கள் வெளியிட்ட பத்திரிகை?
தொழிலாளி வர்க்கத்தின் பிரச்சனைகளை வெளிப்படுத்துவதற்காக தொழிலாளன் என்ற பத்திரிகையை வெளியிட்டேன். பெரியாரோடும் சுயமரியாதை இயக்கத்தோடும் நெருக்கமாக இருந்தேன். மாணவச் செல்வங்களே, இன்று உங்களுக்கான வரலாற்றுக் கேள்வி: தொழிலாளன் என்ற பத்திரிகையை வெளியிட்டவர் யார்? ஆன்சரை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கான ஃபுல் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மொத்தம் இதுல எல்லா சப்ஜெக்ட்டும் சேர்த்து மொத்தம் நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட கொஸ்டின்ஸ் வந்து கவர் பண்ண போறோம் வித் ஸ்டடி மெட்டீரியல் பிடிஎஃபோட. இது வந்து ஒன் இயர் வேலிடிட்டி. இதோட ஆக்சுவல் ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு மொத்தமா சேர்த்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும் தான். இப்போ நியூ இயர் ஆஃபரா நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும் பே பண்ணா போதுமானது. மீதி ஃபீஸ் பாத்தீங்க அப்படின்னா அடுத்த மாசம் பே பண்ணிக்கலாம். இந்த நியூ இயர் ஆஃபர் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஸ்கிரீன்ல தர வாட்ஸ்அப் நம்பருக்கு குரூப் ஃபோர் நாற்பத்தஞ்சாயிரம் plus questions batch new year offer அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு டீட்டெயில் சொல்றோம்.